ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின் அடிப்படையில வன உரிமை கிராம சபை அறிவிப்பு அடிப்படையில மேச்சல் நிலங்கள்ல மேய்க்கலாம் மேச்சல் நிலத்தை மாடுக்காம வேற இதுல வந்து மாடு போகாது மாடு தடுத்ததுனால மாடுகள் சாலையில் போய் முப்பத்தாறு மாடுகள் சாலையில அடிப்பட்டு சேர்த்து கூட்டம் கூட்டமாக மாடுகள் இப்படி சாலையில சாகுது ஒரு நிலத்துக்குள்ள நீங்க வந்து அணுலை வைக்கலாம் ராக்கெட் ஏவுதல் அமைக்கலாம் கல்கோரி அமைக்கலாம் காத்தாலைகள் அமைக்கலாம் சுற்றுச்சூழலை மாசடைய

இருப்ரளால தான் அந்த பிரச்சனை